Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
நம்ம இன்னைக்கு இவ்வளவு கோவில்ல நீ வந்து கேட்ட என்னெல்லாம் சேலஞ்சஸ்ன்னு, நிறைய கோவில்ல சேலஞ்சஸ் இருக்கும், நிறைய வருத்தங்கள்லாம் வரும், ரொம்ப மா கஷ்டங்கள்லாம் வரும். அதே போல இனிஷியல் ஸ்டேஜ்ல எனக்கு ரொம்ப மனசு வருத்தக்கூடக்கூடிய ஒரு காரியம் நடந்தது. சரின்னு ஜெயேந்திர பெரியவாள்கிட்ட போனேன். பெரியவா, நாமே கோவிலே ஒன்றும் பண்ண போறது இல்ல, இதோட நிறுத்திட போறேன் அப்படின்னு. ஏன் என்ன ஆச்சுன்னா இது மாதிரி சமாச்சாரம் பெரியவா அப்படின்னு. உடனே பெரியவா சித்த நேரம் வந்துச்சா, ஒரு பப்ளிக் காரியம் பண்ற போது நல்லா உனக்கு ஒரு மனசுல பக்குவம் வருத்தங்கிறதுனால மான அவமானங்கள் நிறைய வரும். அத முதல்ல நீ தாங்கிக்கணும். சுவாமி ஈஸியா உன்னை வந்து எடுத்துக்க மாட்டார். உன்னை நிறைய எப்படி ஒரு தங்கத்தை அடிச்சு அடிச்சு ஒரு ஆர்னமெண்டா பண்றாலோ அத மாதிரி ஒரு கஷ்டத்தை கொடுத்து கொடுத்துதான் அவர் உன்னை ஏத்துப்பார். நீ ஒவ்வொரு தடவை கஷ்டம் வரும்போதும் சுவாமிய நினைச்சிருந்த மகாபெரிவாளை நினைச்சிருந்தேன்னா அந்த கஷ்டம் உனக்குன்னு தோணாது. இப்ப நீ கும்பாபிஷேகம் பண்ணலைன்னா என்ன உலகத்துல யா எந்த கோவிலும் நடக்க போறது இல்லையா? இல்ல நீ கும்பாபிஷேகம் பண்ணாததுக்கு முன்னாடி எந்த கோவிலும் கும்பாபிஷேகம் நடந்தது இல்லையா? என்னமோ ஏரி மேல கோவிச்சுன்னு காலாலம்பாம்பா போனா ஏரிக்கு நஷ்டம் இல்ல. எத்தனையோ கோடி கோடியா பணம் வச்சிருந்தப்பா அவனுக்கு ஒரு வீடு கூட கட்ட முடியாது. சிவபெரு அத்தனை கோவிலுக்கும் ரெண்டு பெரியவாளும் பால பெரியவாளும் வந்திருக்கா, ஜெயேந்திர பெரியவாளும் வந்திருக்கா. அதுவும் இப்ப பால பெரியவா பண்ற ஒரு அனுகிரகம் இருக்கு பாருங்க, சொல்ல சொல்ல முடியாது அவ்வளவு ஒரு மிராக்கள். பெரியவா பால பெரியவா என்ன சொல்றாலோ அது இன்னைக்கு கண்டிஷனா நடக்கிறது. எனக்கு இன்னைக்கு நடந்துருக்கு நிறைய மிராக்கல்ஸ். அதே போல ஜெயேந்திர பெரியவாளும் நிறைய மிராக்கள். நான் சொன்னேன் என் பிள்ளைய கா ஜெயேந்திர பெரியவாளாலதான் என் புள்ள அமெரிக்கா போயிட்டு படிக்கிறதுக்கு போற போது ஃபெயில்னு வந்துடுது ரெண்டு சப்ஜெக்ட்.
நான் அடுத்த நாளைக்கு அவன் ஊருக்கு கிளம்பணும். முத நாளைக்கு ரிசல்ட் வந்துருந்தா அமெரிக்கால இல்லினாய்ஸ் யூனிவர்சிட்டியில யூஐசில அட்மிஷன் கிடைச்சிருக்கு. அவன் பாஸ்ன்னு சர்டிபிகேட்டை கொடுக்கணும், ரெண்டு சப்ஜெக்ட் ஃபெயில். சரின்னு இங்க இருந்து ஜெயேந்திர பெரியவாள்கிட்ட ஓடின ஓடிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஃபெயில்னு வந்துடுத்து பெரியவா. அவனை அனுப்பிச்சியா? இல்ல அனுப்பிச்சிட்டேன் பெரியவா, வந்து எழுதிட்டேன். ஏன்னா நீங்க சொன்ன வார்த்தை பொய்யா போகாது, உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிதான் அவன் அமெரிக்கா போறான்னு சொன்ன உடனே, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் ஸ்பெஷலா ஜெபம் பண்றேன்னா உள்ள போய் முக்கால் மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு வந்தா வந்துட்டு ஒண்ணும் நடக்காது, கவலை இல்லாம போயிட்டு வா, அழுது நிறுத்து அப்படின்னு சொல்லிட்டு அனுகிரகம் பண்ணி அனுப்பிச்சா. ரெண்டு நாள் முன்னாடி ஃபெயில்னு வந்தது, வீட்டுக்குள்ள நுழையறோம், அந்த ரெண்டு சப்ஜெக்டும் பாஸ்ன்னு வந்தது. இது வரைக்கும் அன்ஸ்கிராம்பிள் பசில் தான் அது, எப்படி அது நடந்ததுன்னு யாருக்கும் தெரியாது. ரெண்டு சர்டிபிகேட்டும் என்கிட்ட இருக்கு. இது வந்து பெரியவாளோட ஒரே ஒரு ஜெயேந்திர பெரியவாளோட அனுகிரகம், அவர் நடத்தின மிராக்கள் தான். அதே போல பால பெரியவா எத்தனை மிராக்கள் நடத்திருக்கா. வந்து ஜெயேந்திர பெரியவா உடனே சொன்னா, நீ இப்போ கோடி கோடியா பணம் வச்சுட்டு இருப்பா, உன்னால வீடு கட்ட முடியாது, நீ வந்து இத்தனை கோவில் உனக்கு சாமி அனுகிரகம் பண்ணிருக்காருன்னா அந்த சுவாமி பேர்ல பாரத்தை போட்டுட்டு எதா இருந்தாலும் கவலை இல்லாம நடத்து, உன் கஷ்டங்கள்லாம் மலை போல வந்த கஷ்டங்கள்லாம் பனி போல மறையும்னு ஆசீர்வாதம் பண்ணி அன்னைக்கு யாரோ ஒருத்தர் புடவை வச்சிருந்து கொண்டு கொடுத்தா அந்த புடவைய வச்சு கொடுத்து சந்தோஷமா போயிட்டு வான்னு, உண்மை கண்ணுல தண்ணி வரக்கூடாது அப்படின்னு அதை டிப்ட்டு அனுப்பிச்சா. அன்னைக்கு அனுப்பிச்ச அதை அதுதான் இன்னி வரைக்கும் என் கண்ணுல எத்தனை கஷ்டம் வந்தாலும் வந்தது இல்லை. ஏன்னா சுவாமியை நம்ப ஆரம்பிச்சுட்டோம், அதெல்லாம் ஆசாமி நம்பின டயம். அதனால அவளோட பெரியவாதான் மகா பெரியவா முதல்ல. இப்ப இவா ரெண்டு பெரியவாளும் அவ்வளவு எனக்கு அனுகிரகம் பண்ணிருக்கா. இப்ப பால பெரியவா அனுகிரகம் பண்ணிட்டே இருக்கா. இது இந்த கண்ணு அதுதான். உம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமி. பிரமிப்பாவும் இருக்கு நீங்க சொல்றதை கேட்கும்போது உங்க அனுபவத்தை. sivan sir சுவாமிகளோட உங்களுடைய அனுபவம், நீங்க அவரோட டிவோட்டியா இருந்திருக்கீங்க, அவரோட நீங்க இருந்த உங்களுடைய அனுபவங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கோங்க மாமி.
ஒரு நாளைக்கு மகா பெரியவாள யாரோ ஒருத்தர் பார்க்க வந்திருக்கா, அவ பேசிட்டு இருக்கா. நான் பக்கத்துல ஓரத்துல நின்னுட்டு இருந்தேன், அவ பேசட்டோங்கிறதுனால மகாபெரிவா பேச்சு முடிச்சதும் என்னை கூப்பிட்டு, நாங்க எதை பத்தி பேசினோம்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டா, தெரியல என்ன சொல்லுன்னு அவனை பெரியவாள்கிட்ட யார் பேசினாலும் அவனை சொல்ல சொன்னான். அவர் இதை போல ம மகாபெரிவாளோட பூர்வாசிரம தம்பி வந்து சிவன் சார்னு இருக்கா, அவர் பேர் சதாசிவன்னு பேரு, எல்லாரும் சார் சார்னு கூப்பிடுவா. அவர் வந்து இதுல இருக்காரு, சந்திரபாகா அவென்யூல இருக்க அப்படின்னு அவர் அவர் சொல்றாரு. எல்லாம் நீ போய் அவரை போய் பார்த்துட்டு வா, இதை போல நானாவது மடத்துல இருக்க, எனக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் உண்டு, அவன் எதுவுமே இல்லாம ஒரு சித்தரா இருக்கான் அப்படின்னு சொன்னான்.
சரின்னு சொல்லிட்டு அவரை போய் பார்த்தேன். பெரியவா போல பெரியவா அமிச்சா உங்களை பார்க்கறேன். பார்த்தா சொன்னோம் ஒரு ஒரு காவி கலர் வேஷ்டி, ஒரு ஒரு அரக்கை ஸ்வெட்டர், ஒரு ஒல்லிசு தேகம், கண்ணை இடிக்கின்ற ஒரு பார்வை, அதுதான் சிவன் சாரோடது. அப்படி ஒன்றும் அப்படி ஒரு விபூதி தின்ன ஒரு மகா அப்படிலாம் இல்லை, ஒரு சாதாரணமா ஒரு தோற்றம். சரி பெரியவா ஏதோ சொல்லியிருக்கா, அதனால நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுனால பெரியவா அமிச்சிருக்கா, அதனால அவங்க பார்த்தா சொன்னா கிளம்பி போ அப்படின்னு. இல்ல பெரியவா பெரியவா எதுக்கு அமிச்சிருக்கா தெரியலையே. உடனே அதான் உன்னை என்னை பார்க்க சொல்லியிருக்கா, பார்த்தாச்சு நீ கிளம்பி போயிட்டு வா அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், இல்ல நான் அப்புறம் எப்ப பாக்குறது உங்களை, அது பெரியவாளே அனுகிரகம் எப்ப பண்ணுவாளோ பாரு அப்படின்னு விட்டார். அதுக்கப்புறம் அவனுக்கு அவரை பார்த்ததுல இருந்தே அவரை போய் மறுபடியும் பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு ஈர்ப்பு. அதனால கொஞ்சம் கொஞ்சமா போக ஆரம்பிச்சேன். கொஞ்சம் கொஞ்சமா சௌஜன்யமா பழக ஆரம்பிச்சா, பேச ஆரம்பிச்சா. அப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி ஒரு க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அவர் நல்லியில அவரை பத்தி அப்புறம் தெரிய ஆரம்பிச்சது. அறுபது வருஷம் தண்ணியே குடிக்காதவரா, தண்ணிங்கிற சமாச்சாரமே அவர்கிட்ட வந்தது இல்லை. ஒரு நாளைக்கு அவரை பத்தி கேக்குறப்ப தண்ணியே சாப்பிட மாட்டேன்ல சார், எதனாலன்னு. என்னமோ அது எனக்கு பிடிக்கல, அதனால நான் சாப்பிடல. சரி, ஆனா உடம்பு வந்து ஒரு நாத்தமோ ஒரு தூத்தமோ தண்ணி இல்லாதனால சில சித்தம்போக்கு சிவம்போக்கு குளிச்சா குளிச்சது குளி எதுவுமே இருக்காது. எப்ப பாரு சேஷாத்ரி சமையல் உடம்புல எப்போதும் ஒரு சந்தனம் வாசனை வந்துட்டே இருக்குமா. ஆனா உடம்புல கட்டி இருக்கிறதுமோ அழுக்கு வேஷ்டிதான். அவருக்கு அழுக்கு சமையா இருந்துதான் ரொம்ப பேர் ஆரம்பத்துல அவன் ஒரு பித்தம் பைத்தியம் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் சேஷாத்ரி சமையல் எப்ப விட்டோபா போறான்னு எல்ல சொன்னாரோ அப்ப அப்புறம்தான் அந்த கிராமத்துக்காரர்களுக்கு நியூஸ் வர ஆரம்பிச்சு அவரை பத்தி தெரிய ஆரம்பிச்சு. அது மாதிரி இவரை இவர்கிட்ட அடிக்கடி போக ஆரம்பிச்சது. கடைசியா நிறைய அனுகிரகம் பண்ணினது. அப்புறம் வீட்டுல இருக்கிற ஒவ்வொன்றுக்கும் பர்மிஷன் கேட்க ஆரம்பிச்சது. அப்புறம் ஸ்கூல்ல இருக்கிற அத்தனை பேரையும் ஐஷன் போக ஆரம்பிச்சது. ஸ்கூல்ல இருந்து பக்கத்துல நான் டிபி ரோடு பத்மா சேஷாத்துல இருக்கிறதுனால ஆஹ் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இவாளை போய் பார்த்துட்டு வருவேன். சனிக்கிழமை மா மகாபெரிவாளை போய் பார்ப்பேன். மகாபெரிவா வெளியூர்ல இருந்தா ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு போய் பார்த்துட்டு வருவோம். அப்ப ஒரு நாளைக்கு கடைசியா இப்ப அன்னைக்குதான் சிவன் சாரோட கடைசி பாக்கியம் எனக்கு. போயிருக்கேன், சாரை பாக்குறேன், சாரோட பேசிட்டு இருக்கேன். காலை பிடிச்சு விடுன்னா சரின்னு காலை பிடிச்சு விட்டேன். ரொம்ப வலிக்கிறது கால் என்னமோ புடியுன்னா சரின்னு காலை பிடிச்சிட்டு இருந்தேன். அரை மணி ஆச்சு. நான் அங்கேருந்து கிளம்பி வளசரவாக்கத்துல வீடு, ரெண்டு குழந்தைகள ஆத்துல தனியா கிளம்பி போகணும் சார், கிளம்புறேன்னு. போலாம் இது என்ன அவசரம் அப்படின்னா சரி அப்புறம் படிச்சு பிடிச்சுன்னே இருந்தேன். எதெல்லாமோ கேட்டுன்னு இருந்தா பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சார்ட்ட சொல்லி, சார் நான் கிளம்பிடுறேன் சார், ம மணியா எடுத்து நான் ஸ்கூட்டர்ல வேற போகணும், சாயந்தரம் வேற போய் டிஃபன் பண்ணி குழந்தை பசியும்.
சரின்னு அந்த அட்டன்ட் சீனிவாசன்னு அவருக்கு அட்டன் இருக்க, அவரை கூப்பிட்டு அந்த பர்ஸை எடுத்துன்னு வர சொல்ற. அதுல இருந்து மூணு பத்து ரூபா நோட்டு எடுத்து இதை பொக்கிஷமா வச்சுக்கோ, இது நிறைய நல்ல காரியத்துக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு ஒரு ஹிண்டா ஏதோ ஒரு கோடு வேடுல பேசுறேன். சரி சொல்லிட்டு அப்ப கூட அசட்டுத்தனமா நான் தானே சார் கொடுப்பேன், நீங்க என்ன இப்ப கொடுக்குறேன்னா அந்த மூஞ்சி அப்படி கண்ணா இதுக்குன்னு ஒரு மாதிரி நம்பிட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு சரி உட்காரு அப்படின்னா, இல்ல சார் நான் போகணும், குழந்தைகள் ஆஹ் ரெண்டு பேரும் இருக்கான்னு சொல்லிட்டு காலை ஒத்துனுட்டு துட்டு ஊத்திட்டு வந்துடுறேன். வந்ததும் மறுபடியும் கூப்பிடுறாரு உள்ள. அப்பதான் அந்த உஷான்னு அவளும் sivan sir பத்தி அவ டிராமால எல்லாம் நடிக்கிறவ, அவ உள்ள போறா. மகாலட்சுமி போறா, அவ ரொம்ப அழப்போறாங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருக்கா, அவளுக்கு ஒண்ணும் புரியல. அப்ப சரின்னு மறுபடியும் கூப்பிட்டு அனுப்புறாரு. சரின்னு உள்ள போயிட்டு சார்ட்ட, சார் என்ன மணியை எடுத்து சார் நான் கிளம்புறேன் சார், குழந்தையெல்லாம் தனியா இருக்கான்னு கொஞ்சம் ஒரு டென்ஷனா பேசின உடனே சரி போயிட்டு வான்னு நின்னா ரெண்டு கையும் வச்சுட்டு அப்படியே ஆசீர்வாதம் பண்றேன். சரின்னு ஆத்துக்கு வந்துடுறேன். அடுத்த செவ்வாய்க்கிழமை நான் ஸ்கூல்ல இருந்து எல்லாரையும் அழைச்சின்னு போகணும். வியாழக்கிழமை அன்னைக்கு ஒரு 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 பத்து பேரை ரெடி பண்ணிருக்கேன்னா எல்லாருக்கும் அந்த தண்ணி சாப்பிடாதது ஒரு பெரிய இது. அப்ப போற போது சீனிவாசன் போன் பண்றான், சார் கால் ஞாயிற்றுக்கிழமையா ஆயிடுது, நீ அன்னைக்கு போனதும் எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அந்த வஸ்திரத்தை அவளுக்கு மறக்காம குடுன்னு சொல்லியிருக்கா, அதனால அந்த வஸ்திரத்தை வந்து நீ வாங்கிட்டு போ அப்படின்னு என்னால அழுகைய கண்ட்ரோலே பண்ண முடியல. அன்னைக்கு அது தெரிஞ்சுதான் சார் வந்து என்ன இரு இருன்னு சொன்னது. அதே போல எப்பெல்லாம் ஏதாவது கஷ்டம் இருந்ததுன்னா நிறைய சாரும் மிராக்கள் பண்ணியிருக்கா. சுவாமிகிட்ட உட்காரு, உனக்கு என்ன மந்திரம் தெரியறதோ அந்த கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லுன்னு அனுகிரகம் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் போய் அந்த வஸ்திரத்தை வாங்கிட்டு அப்ப சீனிவாசன் சொன்னா, சடனா நீங்க போன அடுத்த நாளைக்கு சாருக்கு உடம்பு சரியா இல்ல, அப்புறம் அடுத்த நாளைக்கு இல்ல அடுத்த நாளைக்கு போயாச்சு, அவரை கொண்டு இது பண்ணியாச்சு, செதை முட்டியாச்சு வந்து, அதனாலதான் மறக்காம நீங்க தான் கடைசியா பார்த்து அவ்வளவு நேரம் பேசினதுன்னு. அவ்வளவுதான் நம்ம கொடுத்து சார் வந்து போனதை பார்க்க வேண்டாங்கிறதுனால அந்த அனுகிரகத்தை பண்ணியிருக்காருன்னு நினைச்சிட்டு அதனால அவரோட அனுகிரகத்தாலையும் இன்னைக்கு இவ்வளவு ஒரு திருப்பணி நடக்கிறதுன்னு நினைச்சுக்கிறேன். இப்பயும் அவரை சார எப்பயாவது நான் அவ்வளவு பக்தி இருக்கா எனக்கு தெரியல. அந்த அன்னைக்கு சிவன் சாரை கொண்டாடுறது யாருன்னா சிவராமன்னு, சிவராமன் சந்திரமௌலி. அதுவும் சிவராமன் வந்து சிவசாகரம் ட்ரஸ்ட்னு வச்சு ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கான். அவன் அவன் மூலமாதான் சாரே அப்பப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வரும். ஏன்னா அவ்வளவு ஒரு பாக்கியத்தை என் பொண்ணு கல்யாணத்துக்கு வந்து சார் திருமங்கல்யம் எடுத்து கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணினார். சார் அன்னைக்கே ஃபுல்லா எங்களுடைய இருந்த அது மாதிரி இப்ப நிறைய பாக்கியம் பண்ணியிருக்கோம். அதுதான் சிவன் சாரை பத்தி.
ரொம்ப சந்தோஷம் மாமி.
அஹ் நிகழ்ச்சியோட நிறைவு பகுதியாக உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது, இத்தனை கோவில்கள், இத்தனை ஊர், இத்தனை மனுஷா, இத்தனை இதை பார்த்திருப்பேன் இல்லைங்க. இந்த கோவில்கள்ல நம்ம சமூகத்துல பக்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கு, இன்னும் ஆன்மீகம் எப்படி இருந்தா நன்னா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுடைய பார்வையில நம்முடைய நேயர்களோட பகிர்ந்துக்கோங்க மாமி.
இப்ப இன்னைக்கு பக்திங்கிறது ரொம்பவே நன்னா இருக்கு. ஏன்னா அதுவும் எல்லா தரப்பு மக்களும், அதுவும் சிவனடியார்கள் எல்லாம் ருத்ராட்சத்தை போட்டுண்டு அவ்வளவு பக்தியா இருக்கு. எத்தனைக்கு எத்தனை பாபங்கள் ஜாஸ்தி இருக்கும், அதுக்கு பல மடங்கு பக்தியும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. இன்னைக்கு பிரதோஷமா இருக்கட்டும், எங்கவா இருக்கட்டும், அத்தனை பேர் கோவில்ல கூட்டம், அத்தனை தேவார திருவாசகம் அங்கங்க பாடுறது என்ன. அது மாதிரி சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணினாதான் அந்த பக்தியை நான் அவன் அருள் இருந்தாதான் அவனை பத்தி பேச முடியும். அந்த அவன் அருள் நிறைய கொடுத்துருக்கிறதுனால முன்ன இருந்ததெல்லாம் விட இப்ப ரொம்பவே பக்தி இருக்கு. நான் வந்து எல்லா ஊருக்கும் டிராவல் பண்ணிருக்கேன், மோஸ்ட் ஆஃப் the countries போயிருக்கேன். ஏன்னா குழந்தைகள் அங்க இருந்தா ஒரு போர் போறதுக்கு நம்மளோட இனிஷியலா ப்ராஜெக்டுக்கு நிறைய ஸ்பான்சர் தேவைப்பட்டதுங்கிறதுனால போயிருக்கேன். அங்க வெளிநாட்டுல இருக்கிற ஒத்தொத்தரும் என்ன நேம நிஷ்டையோட என்ன பூஜை பண்ணி ரொம்ப இன்னைக்கு பக்தியை வளர்க்கறதுல நானேன்னு போட்டி போட்டுண்டு எல்லா சமூகத்தினரும் வளர்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வளரும். அதனால அதுல ஒண்ணும் ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போல இப்ப தர்மபுரம் ஆதீனம் எத்தனை பாடசாலை திறந்திருக்கா, எத்தனை தேவார பாடசாலை, எத்தனை தேவாரங்களை கொண்டு வரா. அதே போல நம்ம காஞ்சி காமகோடி மடம் எவ்வளவு பாடசாலைகள், எத்தனை நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்கா. அது மாதிரி எல்லா ஆதீனங்கள்லாமும் நிறைய பண்ணிட்டு இருக்கா. தமிழுக்கும் சரி, பக்திக்கும் சரி, சைவத்துக்கும் சரி. அதனால பக்தியை பத்தி நம்ம கவலையே பட வேண்டாம்.
இந்த திருப்பணிக்காக உங்களை யாராவது தொடர்பு கொள்ளணும் அப்படின்னாக்க கொள்ளலாமா மாமி? அதை பத்தி சொல்லுங்க.
திருப்பணிக்கு தொடர்பு தாராளமா கொள்ளலாம். ஆனா ரொம்ப ஒரு ஆரம்பிச்சுட்டு இருக்கிற கோவிலுக்கு நாங்க போக மாட்டோம். ஏன்னா அவ வந்து ராஜகோபுரத்துல இருந்து அதுல இருந்து இதுல இருந்து கட்டணும்னு ஆசைப்பட்டுட்டு இது இங்க ஈஸியா இருக்கிறதெல்லாம் அனுபவத்துல கண்டது ஈஸியா இருக்கேன்னு நம்ம கிட்ட எல்லாரும் வருவா. நாங்க ஆரம்பத்துல இருந்து ஒரு கோவில் இருக்குன்னா ஊர்க்கார அப்ரோச் பண்ணினானா எங்களுக்கு சுவாமியை அனுகிரகம் பண்ணி மகாபெரிவா உத்தரவு கொடுத்தான்னா நாங்க நேர போய் அந்த கோவில் முழுசா கட்டி கொடுத்து நித்திய பூஜைக்கும் ஆளை ஏற்பாடு பண்ணி ஒரு ஸ்பான்சரை பண்ணி அந்த ஸ்பான்சரையும் கோவில் குருக்களையும் லிங்க் பண்ணி அந்த ஊரில் ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டியில கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஒப்படைச்சிட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அந்த கோவிலை பண்ணினோங்கிற ஒரு நினைப்பு கூட நாங்க வச்சுக்க மாட்டேன். அது சாமிகிட்ட வேண்டின்னு இருக்க எந்த விதமான அவார்டோ எந்த விதமான ஒரு பேட்டியோ கொடுக்கறது இல்லைன்னு. இப்ப கூட எதுக்காக நான் இதுக்கு இதுக்கு சம்மதிச்சேன்னா, ரெண்டு பெரிய மேஜர் சமாச்சாரம் இந்த சேஷாத்ரி சுவாமிகளை பத்தியும், அது மாதிரி சேஷாத்ரி சுவாமிகள் இப்ப உடையார் பாளையம்னு அது கோவிலுக்கு ஹெச்ஆர்என்சிக்கு பர்மிஷனுக்கு எழுதி கேட்டிருக்கோம். பர்மிஷன் வந்ததுன்னா அது மகா நம்ம காஞ்சி பெரியவா சொல்லியிருக்கா. அதை அடுத்து மகா பெரியவா இருந்த இடம் உடையார்பாளையம் ஜமீன் தான் முஸ்லீம் இன்வேஷன் போது அத்தனை கோவிலை காப்பாத்தி கொடுத்த, உற்சவமூர்த்தியை காப்பாத்தி கொடுத்த பெரிய ஜமீன். பைரணீஸ்வரர் சுகந்த குந்தலாம்பாள்னு பெரிய சிவன் கோவில். இன்னைக்கும் மகாபெரிவா பயணிச்ச பயணிச்ச போட்டு அந்த கோ கோவில்ல இருக்கு. பெரிய ஏரி இருக்கு கோவில்ல திருக்குளமா. அது ஹெச்ஆர்என்சி பர்மிஷன் வந்த பிறகு அந்த கோவிலை பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதே போல தருமபுர ஆதீனத்தை ஃபுல் சப்போர்ட் பண்றோம். ஆஹ் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு, அவளோட கோவில் அது. அதனால அவளை த தருமபுர ஆதீனம் தான் எனக்கு எல்லாமே. நான் தான் சொல்லியிருக்கேன், கோவில் அவளுக்கு இருபத்தேழு கோவில் இருக்கு. ரொம்ப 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 நிறைய நல்ல காரியம் அவ மூலமா. எப்படி காஞ்சி மடத்துல நடக்கிறதோ அந்த மாதிரி அவ மூலமாவும் நிறைய நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இப்ப சின்ன சின்ன கோவில்ல ஒரு இருபது கோவில் இருபத்தஞ்சு கோவில் நடந்துட்டு இருக்கு. அதாவது தெற்கு பண்ணையூர், அகத்தீஸ்வரர், ஆதனூருங்கிற மாதிரி நிறைய இடத்துல மேல்மறைக்காடர் போற இடத்துல எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அவாவா ஊர்ல எங்கேயாவது இதே போல மோசமான கோவில் இருந்ததுன்னா சிவபெருமானும் சரி பெருமாளும் சரி இந்த காவல் தெய்வத்துக்கு நாங்க வரமாட்டோம். ஏன்னா எல்லா ஊர்லயும் ஒரு ஊர்லயும் காவல் தெய்வம் வீணா போனது இல்லை. அது அவாவாளோட ஊர்க்காராளோட கோவிலா இருக்கிறதால ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the ஊர்ல. இருந்தா என்ன தாராளமா தொடர்பு கொள்ளலாம். என்னோட number Mahalakshmi Subramaniam nine eight four double zero தொண்ணூத்தெட்டு நானூறு ஃபைவ் த்ரீ டூ ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு எயிட் நைன் எண்பத்தி ஒன்பது nine eight four double zero five three two eight nine. அதே போல நிறைய பேரு ஒரு ஸ்பான்சர் பண்ணினா இன்னும் நிறைய கோவில் எடுத்து நம்ம திருப்பணி பண்ணலாம். ஏன்னா கோவில் திருப்பணி பண்ற போது ஒரு சின்ன கோவில் எடுத்திருந்தா மினிமம் ஒரு இருபது லட்சம் இல்லாம அந்த கோவில் வராது, மினிமம் போகணும். அது மாதிரி நாங்க வந்து பார்த்த வாழையே பார்க்க முடியாது. அதனால புதுசு புதுசாதான் எல்லாரையும் பார்க்கணும். கோவில்கள் அது மாதிரி நிறைய இருக்கிறதுனால சில கோவில நாங்களே வாண்டான்னு வச்சுடுறோம். ஆனா நாங்க வந்து சுவாமியை நம்பி எல்லா கோவிலையும் ஆரம்பிக்கிறோம். அதனால சுவாமி அழகா மகாபெரிவா அழகா அழைச்சின்னு போறா. நாங்க யார்ட்டையும் பணங்காசு எதிர்பார்த்து பேசுறது இல்ல, அவளை போய் குடுன்னு கம்பல்ஷனா கேட்கறது இல்ல. ஜஸ்ட் ஏதாவது தெரிஞ்சவாளை இது மாதிரி இருக்கு செய்யற இடமோ இல்லைன்னா விட்டுருவோம். சரி சுவாமி அதுக்குன்னு யாரோ ஒருத்தர் பாக்கியத்தை கொடுத்துருக்கான்னு. அதனால சுவாமியோட நம்பி ஆரம்பிக்கிறதுனால நன்னா எல்லாமே நன்னா போயிட்டு இருக்கு, ஒன்னும் குறையே இல்லை.
உயிர் மூச்சு போற வரைக்கும் இந்த மாதிரி சிவ கைங்கரியம் முடியணும், முடிக்கணும், செய்யணுங்கிற ஒரு பாக்கியத்தை பெரியவா கொடுக்கணும்னு அதே ஒரு எத்தனையோ மானங்கள், எத்தனையோ அவமானங்கள் அத்தனையும் மீறி தாண்டி நிக்கிறதுக்குரிய ஒரு தெம்பையும் தைரியத்தையும் ஆஹ் தேக ஆரோக்கியத்தையும் மகா பெரியவா கொடுக்கணும்னு சொல்லி உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். எந்த நேரத்துல எங்க எந்த விதமான கோவிலை பத்தி ஆலோசனை கேட்கறதுக்கு தாராளமா போன் பண்ணலாம். ஒரு தடவை போன் பண்ணி நான் எடுக்கலைன்னா நீங்க தப்பா நினைச்சுக்க வேண்டாம். ஏன்னா நிறைய வேலையில இருந்திருப்பேன், நானே எல்லா மிஸ்டேக்காலையும் ரிட்டர்ன் பண்ணிடுவேன், என்னன்னு பேசிடுவேன். அது எப்படி ரொம்ப சிதிலமடைஞ்ச கோவில் இருந்தா அதை பரிசீலனை பண்ணறதுக்கு வைப்போம், எங்களுக்கு இருக்கிற டிமாண்டுக்கு தகுந்த மாதிரி. இப்ப சேஷாத்ரி சாமிகளையே எடுத்துங்க. இப்ப முதல்ல இப்ப நாங்க வந்து ஆஹ் கார்பஸை கான்சென்ட்ரேட் பண்றோம். ஏன்னா நாளைக்கு கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியாச்சுன்னா பூஜை பண்ணறதுக்கு நிச்சயமா ஒரு அமௌண்ட் தேவைப்படும். அதனா இப்ப சின்ன சின்ன கோவில்னா நாங்க ஒரு டோனரை செட் பண்ணி டோனரையும் குருக்களையும் கனெக்ட் பண்ணி குருக்களையும் டோனரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மீட்டர் பண்றோம். ஆனா சேஷாத்ரி சுவாமி மகானுக்கு அப்படி பண்ண முடியாது. அதனால அதுக்கு கார்பஸ் ஒண்ணு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் திருப்பணி கொஞ்சம் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் கும்பாபிஷேக செலவு இருக்கு. அதனால சேஷாத்ரி சுவாமிகள் மாத்திரம் லைஃப்ல எல்லாரும் கிடைக்கிற மாதிரி கிடைக்க மாட்டாங்க. அதுக்கு கூட யார் பாக்குறாலோ ஒரு அணில ஆஞ்சநேயரா இல்லாட்டா கூட அணிலா அந்த சேஷாத்ரி சுவாமிகளுக்கு எல்லாரும் பங்கு பெறணும். ஏன்னா மகா பெரியவா வந்து நான் சேஷாத்ரி சுவாமிகள் மாதிரி ஆவேனான்னு ஒவ்வொரு வாட்டி சொல்லியிருக்கிறதுனால சேஷாத்ரி சுவாமிகளுக்கு எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். நான் மத்த கோவிலுக்கு கூட இப்படி எல்லாம் நான் யாரையும் வேண்டினது இல்ல சுவாமி அனுகிரகத்துல. ஏன்னா சேஷாத்ரி சுவாமி சம்திங் ஸ்பெஷலா இருக்கிறதுனால யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் இப்ப நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிறதுனால அதுக்காக நான் உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமி. உங்ககிட்ட பேசினது வந்து ஒரு புது அனுபவமாகவும் இருந்தது. கேட்கக்கூடிய நேயர்களுக்கும் வந்து நிச்சயமாக ஒரு உத்வேகம் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அஹ் கண்டிப்பா மேன்மேலும் உங்களுடைய திருப்பணி சிறக்கிறதுக்கு இறைவனது அனுகிரகமும் மகாபெரிவாளோட அனுகிரகமும் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னும் உங்களுக்கு நல்ல எல்லா விதத்தையும் கொடுத்து பகவான் வந்து அஹ் பார்த்துக்கணும் அப்படின்னும் நாங்க வந்து பிரார்த்திச்சுக்கிறோம். ரொம்ப சந்தோஷம் மாமி. Thank you so much.
வணக்கம்.
மிகச்சிறந்த ஆன்மீக பணியில் ஈடுபட்டு நிறைவாக தன்னுடைய அனுபவங்களை நம்முடன் பகிர்ந்து கொண்டாங்க திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியன், மகாலட்சுமி மாமி அவர்கள். இன்னும் ஒரு சிறப்பான கெஸ்டுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
Sai T V நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.